Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து யாரோ இயக்குறாங்க, அவர் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் ரெடி பண்ணி தராரு, அதனால தான் வந்து திமுகவுக்கு எதிராக இந்த மாதிரியான அறிக்கைகள்லாம் வந்து வெளியிட்டுட்டே இருக்காரு தொடர்ச்சியா அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்த நிலையில வந்து திருமாவளவனே கூட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அப்படிலாம் என்னை யாரும் பின்னாடி இருந்தால் இயக்கிறதுக்கு யாரும் பிறந்து வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அண்ணன் அவர்கள் ஜனநாயக பொறுப்போடு கடந்த காலங்களில் அரசியல் தன்மையோடு தான் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கிறார். இன்றளவும் அவரை இயக்குவதற்கு இயக்குநர்கள் தேவையில்லை, அவரே பல பேரை இயக்கி கொண்டிருக்கிறார். இதில் உள்நோக்கம் கற்பிப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகளில் மாற்று சமூகத்திலிருந்து இங்கே வந்தால் ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் பேசுகிற பேச்சு. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள் வந்து விட்டார், ஆகையால் அவருக்கு திமுக முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பேசுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க? மரியாதைக்குரிய தோழர் ஆதவ் அர்ஜுன் வந்து விட்டார், ஆகையால் ஆதவ் அர்ஜுன் தான் இப்பொழுது இயக்குகிறார் என்று பேசுகிறார்கள். நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவை இயக்குவதற்கு பீகார்லேருந்து இறக்குமதி செஞ்சீங்கல்ல கடந்த கால தேர்தலில், நடந்துச்சா இல்லையா சொல்லுங்கள். பாரதிய ஜனதாவை இயக்குவதற்கு பல மாநிலங்களிலிருந்து ஆளுகளை பொறுக்கி கொண்டு வந்து போட்டிங்கல்ல. ஒரு தமிழன்னா இன்னொரு தமிழன் வந்து இயக்கிறதுல என்ன தப்பாக இருக்க முடியும்? இயக்குனா ஏன் அண்ணன் இயக்கலை, எனக்கு என்னை இயக்குவதற்கு யாரும் வரலைன்னு சொல்லிட்டார். அவர் மிக சிறந்த அறிவாற்றல் தன்மை உடையவர், அவரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆலோசனை செய்யக்கூடிய இடத்துல எவரும் இல்லை. ஆனால் அண்ணன் இடுகிற கட்டளையை நடாத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல, அது தேவைதானே. அதைத்தான் தொண்டர்களும் இரண்டாம் கட்ட மற்றும் மூன்றாம் கட்ட தலைவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து அண்ணனை இயக்குகிறார் என்ற ஒரு செய்தி என்பது அண்ணனுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் இருக்கிற நெருக்கத்தை பிளவுபடுத்துவதற்கான வேலையை செய்கிறார்கள். ஆனால் இருவருமே வந்து ஒத்த கொள்கையோடு ஒத்த கருத்தோடு அரசியல் களத்தில் பயணிக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை கிராமங்களில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அனைத்து கிராமத்திற்கும் நான் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு வளர்ந்து வருகிற தலைவராக விளங்குகிறார். அவர் பல இடங்களில் அதை கோடிட்டு காட்டுகிறார். நான் ஒவ்வொரு சேரியாக செல்ல இருக்கிறேன் என்று பேசுகிறார்.
அதோடு மட்டுமல்ல, ஏன் சேரிகள் மட்டும் தனியாக கிடக்கிறது என்று சொல்லுகிறார். நான் கேட்குறேன், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மாற்று சமூகத்திலிருந்து பிறந்து அண்ணன் திருமாவளவனை தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார் என்றால் அதுதான் ஜனநாயகம், அதுதான் சமூக கோட்பாடு, அதுதான் சமூக நீதி. அப்போ இந்த பேசுகிறவங்களாம் என்னென்னா, திருமாவளவனோடு வேறு சமூகத்தவர் எவரும் சேர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் பேசுகிற பேச்சிருக்கு பாருங்க, அவன் எவ்வளவு மோசமானவனு நீங்கள் பார்க்கணும். அவன்தான் சனாதனவாதிகள். அவர்களைத்தான் மக்களிடத்தில் அடையாளம் காட்ட வேண்டும். ஆக ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திறம்பட செயலாற்றி கொண்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகளில். கடந்த காலங்களில் சனாதன ஒழிப்பு மாநாடு திருச்சியிலே நடைபெற்ற போது இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டவர். இன்றைக்கு அந்த இயக்கத்தை முன்னின்று அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கிறார் என்றால் அந்த இயக்கம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, வெற்றி கண்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இதெல்லாம். மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகளில் இணைவது என்பது கொள்கைகளை கோட்பாடுகளை உள்வாங்கி கொண்டவர்களே, ஏதோ சம்பாதிக்கிறதுக்காக வரல. ஆதவ் அர்ஜுன் அவற்றை இல்லாதது ஒன்றும் இல்லை. அப்படி ஒன்று இருக்கா? விடுதலை சிறுத்தைகளில் போய் சேர்ந்துட்டால் நம்ம வந்து பெரிய சம்பாத்தியம் சம்பாதிச்சலான்னு வர்றாங்களா? இல்லை. அன்றாடங்காட்சி அடித்தட்டு மக்களுடைய விடியலை, விடுதலையை வென்றெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. 2000 ஆண்டுகளாய் உயர்ஜாதி என்று சொல்லக்கூடிய சமூகத்தவர் இந்த சமூக கட்டமைப்பை அடிபணிய வைத்து அடிமையாக வைத்திருந்த காரணத்தால் அவர்களுடைய விடுதலைக்கு நாமும் களமாடுவோம் என்று பேசுகிறார். சிசிலியிலே பிறந்த சேகுவேரா வெள்ளைக்கார சமூகத்தைச் சேர்ந்தவர், இனத்தைச் சேர்ந்தவர். அவர் கருப்பின மக்களுக்காக போராடிய பாங்கு சாதாரணமானதல்ல. சிசிலியிலே பிறந்தவன் கியூபா விடுதலைக்கு போராடினான். அவன் தான் சொன்னான், எங்கெல்லாம் அடக்குமுறைகள் நிகழ்கிறதோ அதெல்லாம் என்னுடைய தேசம் என்று அகிலத்திற்கு பறைசாற்றிய பெருந்தகையாளன் சே. அவனுடைய சித்தாந்தங்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் அவர்களும் அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் இணைந்து செல்கிறார்கள் என்றால், நான் இதை எப்படி பார்க்கிறேன் என்றால், பிடல் காஸ்ட்ரோவாக திருமாவளவனும் எர்னஸ்டோ சேகுவேராக அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் கரம் கோர்த்து களமாடி வருகிறார்கள் ஒரு விடுதலையை எதிர்பார்த்து. அவருக்கு கீழே பல்வேறு போராளிகள் இன்றைக்கு அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறுவது உறுதி. இன்னொன்று சொல்லிடுறேன், விடுதலை சிறுத்தைகள் எங்கே பயணிக்கிறதோ அந்த இயக்கம்தான் இந்த நாட்டை ஆளும்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. வருகிற 2026 வேங்க வயலை தீர்க்க முடியாத திமுக, கள்ளக்குறிச்சி பிரச்சனையை தீர்க்க முடியாத திமுக, சாராய ஒழிப்பில் கபட நாடகம் ஆடிய திமுக தொடர்ந்து கபட நாடகம் ஆடுமேயானால் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தாலும் திமுக தோற்பது உறுதி. விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிற தொகுதி வெற்றி பெறும். இதுதான் காலத்தினுடைய கட்டாயம். ஆகையால் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய ஆட்சித்தன்மை நிலையை மாற்றிக்கொள்வது நல்லது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எழுதுகிற ஒரு நாளைக்கு 200 கடிதம் எழுதுகிறார் தெரியுமா உங்களுக்கு? 200 பேருக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு கடிதம் எழுதுகிறார். அந்தந்த துறை அமைச்சர்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இடமாறுதல், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு அமைச்சர் கூட எனக்கு தெரிஞ்சு 1-2 அமைச்சர் இல்லைன்னா ஒரு சில அண்ணன் கையெழுத்து போட்ட அந்த எம்பி அந்த ஷீட்டுக்கு மரியாதை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. எவனும் மரியாதை கொடுக்கல, எந்த அமைச்சர்களும் மரியாதை கொடுக்கறதில்ல. கிழிச்சு குப்பையில் போடுகிற தன்மை தான் திராவிட முன்னேற்றக் கழக அரசிலே அங்கம் வகிக்கிற அமைச்சர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். தங்கம் தென்னரசு எனக்கு அண்ணன் தான். தங்கம் தென்னரசனுடைய இல்லம் கிரீன்வே சாலையில் இருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேதாவி இருக்கிறார். அவர் தான் அமைச்சராக அங்கே இருக்கிறார் நான் நினைக்கிறேன். கோபால்னு ஒரு குண்டாந்தடியர். அங்கே வந்து அமைச்சராக இருக்கிறது அண்ணன் தங்கம் தென்னரசா கோபாலான்னு எனக்கு புரியவே இல்லை ரொம்ப நாளாக. அவ்வளோ பெரிய, அது எப்படி சொல்கிறதுன்னு இல்லை, எவனையும் மதிக்கிறது இல்லை, யார் லெட்ரு கொண்டு போனாலும் அதை படிக்கிறது இல்லை. மமதை ஊறி போய் கிடக்கிறது அந்த கோபாலுக்கு. அண்ணன் கொடுத்து விட்ட ஒரு கடிதம் கூட தங்கம் தென்னரசால் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அப்புறம் என்ன கூட்டணியில் வந்து நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க?
அது இப்போ இங்கே கூட விசிகா திமுக கூட்டணியில் வந்து பிளவுபடுத்துறதுக்கு தான் வந்து முன்னாடிலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்துச்சு. திருமாவளவன் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையில் என்ன தப்பு இருக்குது, இல்லை என்ன பிரச்சனை உங்களுக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ வந்து கூட்டணிக்குள்ள, அதாவது கட்சிக்குள்ளவே வந்து இப்போ யாரோ இயக்குறாங்க திருமாவளவன் அவர்களை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
இப்போ அதுக்கான விளக்கங்களும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ எதனால என்ன காரணம், ஏன் இப்படிலாம் பேசுறாங்க?
திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த ஒரு கிளைக்கழக செயலாளர் அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுடைய முகாம் செயலாளரோடு ஒத்து போகிறதில்ல. உள்ளாட்சி தேர்தல் நடைபெற போகிறது விரைவில். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பேரூராட்சியில் தலைவர்னு சொன்னால் உபதலைவராக விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நிற்பாங்க. ஆனால் திமுககாரன் என்ன பண்ணுறது தெரியுமா? விடுதலை சிறுத்தைகளை வரவிடாமல் அவங்களுக்குள்ளே கூட்டு பேசி கொள்கை கூட்டணிக்கு முரண்பாடாக திமுகவே உபதலைவராயிரும். அப்புறம் உடன்பிறப்பே உளுந்தம்பருப்பே கருவாட்டு குழம்பே கத்திரிக்காயே அப்படின்னு ஸ்டாலின் கடிதம் எழுதி போட்டாலும் அந்த பதவிக்கு விடுதலை சிறுத்தைகள் வர முடியலை. அப்படி நிறைய உதாரணத்தை என்னால் சொல்ல முடியும். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல் எந்த அமைச்சர்களும் அண்ணன் எழுதுகிற கடிதத்திற்கு மதிப்பே கொடுக்கறது இல்லை. யாருக்கும் ஒன்றும் இல்லைங்க. மின்சாரத்துறையில் ஒரு பணியிட மாற்றம், அண்ணன் ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாரு. யாருக்கு? தங்கம் தென்னரசுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடிதம் கொண்டு கொடுக்குறது யார்ட்டைன்னா அவருடைய உதவியாளர்னு ஒரு 6-7 பேர் வெண்ணப்ப எழுக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் சொல்லணும் அவங்களெல்லாம். எதுக்குடா நீங்களாம் அங்கே இருக்கீங்க? அதில் அந்த கோபாலுங்கிற ஒரு வெண்ணெய், அவர் முதலமைச்சருக்கே நெருக்கமானவரான். அவர் வாங்கி அப்படியே போட்டு கிழிச்சு போட்டுறது. இப்போ யார் கூட்டணியை முறிக்கிறதுன்னு உங்களுக்கு புரியுதா? இவர்களுடைய கோட்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறனால கொழுப்படுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் மதிக்கிறதில்ல, யாரையும் வந்து வணக்கம் சொன்னால் கூட கையெடுக்க வலிக்குது. அப்படி தான் இருக்காங்க. வேணா நீங்கள் எடுத்துக்காட்டு நாளைக்கு வாங்க, அண்ணன்ட்ட ஒரு கடிதம் வாங்கிட்டு நம்ம போவோம். நம்மளை மதிச்சாங்கன்னு சொன்னால் உங்கள் காலில் நான் 1000 கும்பிடு கும்பிட்றேன். என்ன அது வந்திருக்க, அங்கே போய் உட்காரு. ஓட்டு கேட்க வரும்போது அங்கவே நில்லு நான் சொன்னால் உனக்கா ஓட்டு யோசிக்கிறேன் சொன்னால் கோவம் வரும்ல உனக்கு. ஏன்னா உனக்கு ஓட்டு போட்டுவிட்டு எனக்கான கோரிக்கையை நான் உனக்கிட்ட கொண்டு வரும்போது நீ என்ன சொல்கிற? அங்கே போய் உட்காரு. உண்மையிலே சொல்கிறேன், அமைச்சர் கே.என். நேருவை நான் ஒரு விதத்தில் பாராட்டலாம். காலையில் அவரை பார்க்க போகிறேன். வந்த அத்தனை பேருக்கும் சோறுங்க, சாப்பாடுங்க. அவர் இல்லத்தில் நடக்குது இன்றைக்கும். நான் கேட்டேன், என்னங்க சாப்பாடெல்லாம் போடுறாங்க அப்படின்னு. இல்லை, யார் வந்தாலும் இங்கே சாப்பாடு உண்டு. அப்போ ஏழைகளுடைய பசி உணர்ந்தவராக ஒரு அமைச்சர் அங்கேயும் இருக்கிறார், பாராட்டுதலுக்குரியது.
சிலர் இப்படியும் இருக்கிறாங்க, சிலர் அப்படியும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு தெரிஞ்சு தங்கம் தென்னரசனை பார்க்குறதுக்கு ஒரு 6 தடவை போயிட்டேன். ஒரு நாள் கூட நான் தேநீர் குடிப்பது வழக்கம் இல்லை, அது வேறு. ஒரு நாள் கூட அண்ணன் தண்ணியாவது சாப்பிடுங்கன்னு சொன்னது ஆள் இல்லை.
அப்படி ஒரு நிர்வாகம் அது. கடைசியாக ஒரு முறை பார்க்க போயிருந்தேன். உதவியாளர் என்ன தெரியுமா சொன்னார்? அண்ணன் ரெஸ்ட்டுக்கு போயிருக்கிறாரு. எத்தனை மணிக்கு? காலைல 11 மணிக்கு. உண்மையிலே ரெஸ்ட்டுக்கு போனாரா ரெஸ்ட் ரூம் போனாரான்னு நான் ரொம்ப நேரம் கேட்கலான் இருந்தேன். இப்படித்தான் ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உதவியாளர்கள் படுத்துகிற பாட்டால் அமைச்சர்களுக்கு கெட்ட பேர், கூட்டணி கட்சிகளுக்கு அவப்பெயர். இப்போ நமக்கே, இப்போ நான் வந்து இப்போ மீடியாவில் நம்ம பேசுகிறோம், ஒரு 100க்கு 3% 4% பேர் நம்மளை பார்க்குறாங்க. நிச்சயம் அமைச்சருக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்காம இருப்பாங்க. நம்ம போனோம்னா வணக்கண்ணே, நான் அங்கிட்டு போய் உட்காருங்க, அப்படி உட்காருங்க, நான் கூப்பிடும் போது வாங்க. இருக்காங்க, அமைச்சர் இருக்கிறாராம்,
அவரை பக்கம் தான் வந்தேன்.
இங்கே நடிக்கிறாங்க. அமைச்சர் தங்கம் தென்னரசு எனக்கு அண்ணன், அவர் மீது மிகுந்த மரியாதை உண்டு. ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர், தமிழ் தேசிய பற்றாளர், விடுதலை புலிகள் மீது தீராத காதல் கொண்டவர். அவருக்கு கீழே இருக்கிற உதவியாளர்கள் அத்தனை பேரும் பொறுக்கிகளாக இருக்கான். நான் அண்ணனுக்கு சொல்கிறேன், தயவுசெய்து இது போன்றவர்களை நீங்கள் கூட வைத்திருந்தால் கூட்டணிக்கே குழப்பம் வரும். நான் பேசுகிறல்ல இன்னைக்கு உங்களை மதிக்கிற இடத்துல நான் வந்த இப்போ உங்களையே மதிக்கிறதா வேண்டாமான்னு என் மனநிலை சொல்லுது. ஏன் இந்த மாதிரி ஆட்களை சுற்றி வர வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் தெரியுமா எத்தனை பேரை வச்சுருக்காங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வசூல் வசூல் வசூல். எல்லா அமைச்சர்கிட்டே இருக்காங்க. 6 பேர் 7 பேர் வசூல். ஒருவேளை தமிழ்நாட்டை அப்படியே கூறு போட்டு வச்சுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. 6 7 கூறாக போட்டு வச்சு வசூல் பண்ணுகிற வேலையை செய்கிறார்களா என்பதை போய் தான் பார்க்கணும்.
பார்ப்போம் சார். அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.